வணக்கம் அண்ட் welcome to arasiyal Pettai. வணக்கம் சார்.
வணக்கம் சமயா.
சார், எடப்பாடி பழனிசாமி இப்போ ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. திருவண்ணாமலை கிட்ட இருக்கக்கூடிய அந்த அகரம் பள்ளிப்பட்டு தொண்டமானூருக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த பாலம் திமுக அரசால புதிதாக தான் வந்து கட்டப்பட்டது. செப்டம்பர் மாதம் அமைச்சர் ஏவாவேலு அவர்களால் வந்து திறக்கப்பட்ட ஒரு பாலம். இப்போ அடித்த புயலால தென்பெண்ணை ஆற்றில் வந்து வெள்ளப்பெருக்கு அதிகமாக ஏற்பட்டதால இப்போ இந்த பாலம் வந்து அடிச்சிட்டு போயிருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வந்து இது ஒரு குற்றச்சாட்டா வச்சிருக்காரு சார்.
இதெல்லாம் கேட்கறதுக்கான அடிப்படை தகுதி கூட எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாதுங்கிறது தான் விஷயம்.
ம்.
திமுக அது அமைச்சர், பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் வந்து விரிவான அறிக்கை கொடுத்துருக்காரு. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த 2021க்கு பிறகு 1505 பாலங்கள், சிறு குறு பாலங்கள், பெரிய பாலங்கள்லாம் கட்டப்பட்டிருக்கு. அதே மாதிரி 38 ரயில்வே மேம்பாலங்களை பாதி கட்டின வாக்கில் விட்டுட்டு போயிட்டார் ஐயா.
ம், ம்.
சேலத்தில் மட்டும் அப்படி ஒரு பாலம் போட்டார். கோயம்புத்தூரில் வந்து விண்வெளிக்கே போகிற மாதிரி ஒரு பாலம் போட்டார். இதெல்லாம் வந்து நமக்கு தெரியும். ஆனால் இந்த 38 ரயில்வே பாலங்களை வந்து ஒன்றிய அரசுடன் அவ்வளோ தூரம் வந்து அடிமையாக இருந்து ஆட்சி நடத்திட்டு போனார்.
ம், ம், ம்.
அந்த அந்த ரயில்வேயில் வந்து அப்ரூவல் வாங்கி அதை குறிப்பிட்டு அந்த ரயில்வேல இருபுறமும் பாலம் கட்டுவாங்க.
ம்.
அந்த ரயில் கிராஸ் ஆகிற இடத்துல வந்து எலக்ட்ரிஃபிகேஷன் இருக்கும். ஸோ ஒரு அந்த அதுக்குரிய ஒரு ஏதாவது ஒரு டேட்டை சொல்லி அந்த அந்த ரயிலை ரத்து பண்ண சொல்லி உடனே வந்து அந்த அந்த இடத்த மட்டும் பாலம் வைப்பாங்க. இதெல்லாம் செய்யாமல் போட்டுட்டு போயிட்டார். 38 ரயில்வே மேம்பாலங்களை திமுக அரசு வந்து தான் ரயில்வே துறையிடம் பேசி அனுமதி பெற்று உடனடியாக திறந்து வச்சார்.
ம். ம். ம்.
கதவணையை வந்து பராமரிப்பு இல்லாமல் போட்டு வச்சிருந்தார். பராமரிப்பு செய்ததாக வெறும் சும்மா வந்து இப்போ கணக்கு மட்டும் எழுதிட்டு பராமரிக்கவே இல்லாமல் 10 ஆண்டுகளாக பராமரிக்கவே இல்லாமல் அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து ஒரு 2 லட்சம் கன அடி தண்ணி காவேரியில் போகும்போது அந்த கதவணையை உடச்சி போயிடுச்சு. இவர் போய் வேடிக்கை பார்த்துட்டு அதை போய் ஆய்வு பண்ண போகிறேன்னு போய் பார்த்துட்டு பத்திரிகையாளர்கிட்ட வந்து சொன்னார், எப்படி வந்து தூத்துக்குடியில் 13 பேரை துள்ள துடிக்க சுட்டு கொன்னதை வந்து நான் தொலைக்காட்சியில் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னார் இல்லையா, அதே மாதிரி சொன்னார்.
ம், ம்,
இந்த மாதிரி வந்து மனிதர்களுக்கு எப்படி காய்ச்சல் வருகிறதோ அது மாதிரி வந்து டேமுக்கு காய்ச்சல்பா அப்படின்னு சொல்லி ஒரு வித்தியாசமான ஒரு செய்தியை சொல்லி எல்லாரையும் அதிர வச்சார்.
ம். ம், ம்,
இன்னும் ஒரு அரசு மருத்துவமனைக்கு 400 கோடி ரூபாய்க்கு ஒதுக்கி கட்டினாங்க. அந்த மருத்துவமனை கட்டிகிட்டு இருக்கும்போதே ஒரு சாதாரண மழை, ஒரு 2 சென்டிமீட்டர் மழை, 20 மில்லிமீட்டர்னு சொல்கிறாங்களே, 2 சென்டிமீட்டர் மழை, இப்போ ஒரு சாதாரண ஒரு மழை பெஞ்சிச்சு.
ம்.
அந்த 400 கோடி ரூபாய் கட்டடம் இடிந்து நொறுங்கியது. இதெல்லாம் வந்து எடப்பாடியுடைய ஆட்சி காலத்தில் நடந்த சம்பவங்கள். இது மாதிரி பல சம்பவங்கள் நான் சொல்ல பெரிய விஷயம்.
தடுப்பணை கூட ஏதோ ஒன்று கட்டுறோன்ட்டு சின்னதாக ஒரு செவுரு மட்டும் கட்டி விட்டு அதை கூட திறப்பு விழாவா நடத்துனாங்களே சார்.
ஆமாம், அதுதான் எல்லாம் பண்ணாங்க.
அதே நம்ம
அரசு மருத்துவமனையே இடிஞ்சு விழுந்துச்சு, எல்லாமே நடந்துச்சு.
ம்.
இதெல்லாம் வந்து நம்ம அன்றைக்கு விமர்சனங்களாக வைத்து எல்லாம் பண்ணாலும் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் அது அதிமுக காலத்துக்கு செய்யப்பட்டது அப்படிங்கிறதுக்காக வந்து விடாமல் 38 பாலங்களை திறந்தாங்க.
ம். ம்.
பாதியிலே விட்டுட்டு போன எல்லா பணிகளையும் முடித்து கொடுத்தாங்க. புதிதாக 1505 பாலத்தை திறந்திருக்காங்க, இந்த பாலம் உட்பட.
ம். ம்.
இப்போ இந்த பாலத்தினுடைய பிரச்சனை என்னென்னா, இந்த பாலம் வந்து அந்த அகரம்பள்ளிப்பட்டு தொண்டம்னாருக்கு இடையிலான அந்த பாலம் அதிகபட்சமாக 55,000 கன அடியை தண்ணீரை தாங்கக்கூடிய அளவில் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதாவது இதுக்கு முன்னாடி அந்த பாலத்தில் எவ்வளோ தண்ணி ஓடி இருக்குது, இதுக்கு முன்னாடி வந்து அங்கே எவ்வளோ டிராஃபிக் நடக்குது, அந்த பாலம் வந்து எவ்வளோ தாங்கு திறன் கொண்டது. இப்போ மதுரையில் வந்து அண்ணா மேம்பாலம் இருக்குன்னா அந்த மதுரை நகரத்துக்குள்ளே இருக்குது, அந்த மேம்பாலம் எவ்வளோ பேர்த்த தாங்கும்.
ம்.
இப்போ சென்னையில் வந்து கலைஞர் கட்டி 50 ஆண்டு காலம் ஆச்சு. சென்னை அண்ணா மேம்பாலம் வந்து இப்போ தான் வந்து அதுக்கான 50 ஆண்டு காலம் நிறைவடைந்தது.
ம். ம். ம்.
இன்றைக்கும் சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது வந்து அதுக்குரிய கட்டுமானத்துடன் கட்டப்பட்டது. 100 வருஷத்துக்கு இந்த பாலம் ஓடணும், இன்னும் 150 வருஷத்துக்கு இந்த பாலம் தாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அந்த வலுவுடன் கட்டப்பட்டது.
ம். ம்.
அது மாதிரி தான் ஒவ்வொரு இதுவும் பண்ணுவாங்க. இப்போ இந்த பாலம் வந்து இதற்கு முன்பாக இருந்த டேட்டா, அந்த ஆற்றுல வந்து எவ்வளோ தண்ணி ஓடி இருக்குது, தென்பெண்ணை ஆற்றில் அதிகபட்சமாக தண்ணி எவ்வளோ ஓடி இருக்குது, அதிகபட்சமாக இதுக்கு முன்பாக அப்படின்னா வரலாற்றில் நம்மகிட்ட இருக்கக்கூடிய டேட்டாவின் அடிப்படையில் ஒரு 30,000 கனஅடி தண்ணி தான் வந்து அதிகபட்சமாக ஓடுனது.
ம். ம். ம்.
இப்போ பெரிய வெள்ளம் அப்படின்னாலே 30,000 கனஅடி தான் அந்த கணக்கு. இவங்க 55,000 கனஅடி தண்ணியை தாங்கக்கூடிய அளவில் அந்த பாலத்தை கட்டியிருக்காங்க.
ம்.
இதுதான் வந்து இன்ஜினியரிங்கினுடைய இது. ஒரு ஒரு அதிகபட்சம் 30,000 கனஅடி தண்ணி போகக்கூடிய ஒரு பகுதியில் 2 மடங்கு அதிக இயற்கையினுடைய எவ்வளோ பெரிய பேரிடராக இருந்தாலும் 2 மடங்கு கணக்கு வச்சு 55,000 கனஅடி தண்ணீரை தாங்கும் அளவுக்கான ஒரு இதோட தான் அந்த கட்டுமான பணிகள் நடந்திருக்கு.
ம்.
ஆனால் நடந்தது என்னென்னா, அதனுடைய மற்ற நீர்பிடிப்பு பகுதிகள் அதுக்கு இப்போ கடந்த மாதமே 25/10/2024 போய் வந்து முதல் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு sathanur அணை நிரம்பியது.
ம்.
அதனால் வந்து தண்ணி திறந்து விட்றோம்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் சொல்லி திறந்து விட்ருக்காங்க. அப்போ அணையில் தண்ணி போயிட்டுருக்கு. இப்படியான சூழலில் கிழக்கிலேருந்து மேற்கு நோக்கியாக இந்த ஃபெங்கால் புயல் போகுது. போகிற காரணத்தினால வந்து எல்லா பகுதியிலும் தண்ணி மழை பெய்யுது. பெய்ய பெய்ய வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த சாத்தனூர் அணையிலையும் திறக்க வேண்டிய சூழல், இந்த மழை தண்ணி சேர்ந்துக்குது. அப்போ வந்து அதீதமான தண்ணி போகுது. அதீதமான தண்ணி அப்படின்னா 1,75,000 கன அடி தண்ணி வந்து போகுது.
ம். ம். ம்.
பாலத்துக்கு மேலே 4 மீட்டர், அதாவது ஒரு மீட்டர்னா 3.5 அடி, 4 மீட்டர்னா 14 அடி உயரம் வந்து தண்ணி போகுது. எவ்வளோ தண்ணி போகுது? 1,75,000 கன அடி தண்ணி சாத்தனூர் அணையிலேருந்து திறந்து விட்றாங்க.
ம். ம்.
அது இல்லாமல் மற்ற நீர்பிடிப்பு அதுக்கு பிறகு இருக்கக்கூடிய சிறு சிறு ஆறுகள் வந்து இணையுது அந்த நதியில்.
சரி.
அப்போ அந்த ஆறுகள்லேருந்து வரக்கூடிய தண்ணியும் சேர்ந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் கனஅடி தண்ணிக்கு மேலே வந்து போயிருக்கு. அப்போ இதனுடைய இந்த பாலம் கட்டப்பட்டதே 54,000 55,000 கனஅடி தாங்குற அளவுக்கு தான். ஆனால் வந்து 2 லட்சம் கனஅடி தண்ணி வந்து போகும்போது எந்த பாலமும் நிற்காது அப்படிங்கிறது தான் உண்மை.
ம்.
அப்போ வந்து இந்த பாலத்தை பொறுத்த வரைக்கும் வந்து அகரம்பள்ளிப்பட்டு தொண்டமனாருக்கு இடையில் போகக்கூடிய அளவில் அந்த போக்குவரத்தை கணித்து கட்டினது. தாங்குது திறன் வந்து 55,000ங்கிறது 2 மடங்கு அதிகமான தாங்குதிறனும் கட்டியிருக்காங்க.
ம். ம். ம்.
ஆனால் போனது என்னென்னா தண்ணி 4 மடங்கு அளவு தண்ணி போயிருக்கு. எப்படி வந்து இயற்கைக்கு முன்பாக யாரும் நிற்க முடியும்?
இந்த அளவுக்கு இந்த அணையில வந்து தண்ணி போனது ஹிஸ்டரியிலே இதுதான் முதல் முறையுமே சொல்லியிருக்காங்க. இந்த பாலத்தை கடந்து இந்த அளவுக்கு தண்ணி போனதே இதுதான் முதல் முறையா.
எங்கள் முதலமைச்சராக இருந்து கொண்டு பொதுப்பணித்துறையும் நெடுஞ்சாலைத்துறையும் கையில் வச்சுருந்தவர் எடப்பாடி பழனிசாமி.
ம். ம். ம்.
அவருக்கு வந்து இந்த பற்றி விவரம் தெரியாமல் இல்லை. அவர் வந்து ஏதோ ஒரு குற்றம் சொல்லணும், இதை வைத்து ஒரு அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் தான் கேட்குறேன்.
ம்.
நீங்கள் வந்து ஒரு டேம் இடிஞ்சு விழுந்துச்சு, டேம் இடிஞ்சு விழுந்தது 2 லட்சம் கனஅடி தண்ணி போகும்போது நம்ம இதே காரணத்தை சொல்லலாம்.
ம்.
காவேரி வந்து அகண்ட காவேரியாக, இப்போ மாயனூர் காவேரின்னு பார்த்தோம்னா இங்கேருந்து பார்த்தா 1.5 கிலோமீட்டர் தூரம், அவ்வளோ பெரிய அகலமான காவேரியாக இருக்கும்.
ம்.
அப்படி ஒரு இடத்துல நீங்கள் வந்து 2 லட்சம் கனஅடி தண்ணி போகுதுங்கிறது வந்து பிரச்சனை கிடையாது. ஆனாலும் கூட நீங்கள் வந்து பராமரிப்பு பண்ணி செய்யலைங்கிறதான் விஷயம்.
ம்.
அன்றைக்கி வந்து லெட்ஜர் எடுத்து பார்த்தா ஒவ்வொரு ஆண்டும் நீங்கள் பராமரிப்பு பண்ணி செய்யணும். நீங்கள் வந்து செய்யலை. 7 ஆண்டுகளாக பராமரிப்பு பண்ணி செய்யாமல் இருந்தீங்க. அதன் காரணமாக தான் வந்து அன்றைக்கு வந்து மாயனூர் டேம் வந்து சேதமடைஞ்சது, இடிஞ்சு ஒரு கதவை அடிச்சிட்டு போயிடுச்சு தண்ணியில். அப்போ இது வந்து ஒரு ஆதாரத்தோடு நம்ம பேசணும். இப்போ இந்த விஷயத்துக்குமே சொல்கிறதே வந்து ஆதாரத்தோடு தான் நம்ம சொல்கிறோம்.
ம். ம். ம்.
நீங்கள் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த உங்களுக்கே வந்து நீங்கள் பண்ணணும், இது இந்த மாதிரி குறை சொல்லணும்னு ஒரு நோக்கம் இருக்குன்னா அப்போ என்ன சொல்கிறது உங்களுக்கு?
ம்.
அப்போ எந்த இது அறிவை வைத்துக்கொண்டு நீங்கள் அவ்வளோ நாள் வந்து இந்த துறையை கையில் வச்சுருந்தீங்க?
சார், சம்மல் பகுதியில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய பரபரப்பே வந்து ஏற்பட்டுச்சு. என்னன்னா, அங்கே இருக்கக்கூடிய மசூதியை வந்து அரசு அலுவலர்கள் வந்து ஆய்வு செய்யறதுக்காக வந்திருந்தாங்க. அதை வந்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து எதிர்த்தாங்க. அந்த இஸ்லாமியர்களை வந்து எதிர்க்கிறதுக்காக இவங்க வந்து துப்பாக்கிச் சூடியும் நடத்துனாங்கன்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். இதனால 4-5 பேர்கள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு சம்பவம் நடந்து முடிஞ்சிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து சந்திக்கிறதுக்காக ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தியும் வந்து போயிருக்காங்க. அப்படின்னா அங்கே போக விடாம அந்த உத்தரப்பிரதேச அரசு வந்து அவங்கள தடுத்து நிறுத்திருக்காங்க. தடுத்து நிறுத்தினது மட்டும் இல்லாம ஒரு ரொம்ப நேரமா அவங்கள வந்து கார்லயே காக்க வச்சிருக்காங்க. அதாவது ஒண்ணு நீங்க போய் மக்களை சந்திச்சு ஏதாவது பேசணும், இல்லாட்டி எதிர்கட்சி தலைவர்கள் வந்து போறாங்களா அதுக்காவது அனுமதிக்கணும். ரெண்டுமே பண்ணாம இருக்கீங்கன்னா என்ன மாண்போட அங்க இருக்கவங்களாம் இயங்கிட்டு இருக்காங்க?
அயோத்தி பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அங்கே பிரச்சனை இல்லை, பாபர் மசூதியை இடிச்சாச்சு, இன்னொரு மசூதியை கட்டி குடிச்சாச்சு.
ம்.
இதுக்கும் அதுக்கும் வந்து இவங்க சொன்ன இடம் இங்கே தான் ராமர் பிறந்தார்னு இவங்க எந்த இடத்த சொன்னாங்களோ அந்த இடத்துக்கும் கோயிலுக்கும் வந்து 5 கிலோமீட்டர் தூரம்.
அங்க கட்டல. ம்.
எதை வந்து இவங்க கிளைம் பண்ணாங்களோ அந்த இடத்துக்கும் கோயிலுக்கும் வந்து இப்போ கட்டியிருக்கக்கூடிய கோயிலுக்கும் 5 கிலோமீட்டர் தூரம். ஆனாலும் கூட வந்து இந்த 2024ஆம் ஆண்டு தேர்தலுக்கு வந்து பெருசாக அதுக்கு ஒன்றும் பலன் கொடுக்கல.
யாரும் வந்து ராமரை தேடி போகல. இன்றைக்கும் வந்து இங்கேருந்து அழைச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸ்பெஷல் ட்ரெயின்லாம் விட போகிறாங்க, வாரம் வாரம் ட்ரெயின் கிளம்பும் போதுன்னாங்க.
ம், ம், ம். அது ஒரு நல்ல சுற்றுலா தலமா மாறும்னு எதிர்பார்த்தாங்க.
மறந்துட்டாங்க, ராமரையே மறந்துட்டாங்க, ராமரையே மறந்துட்டாங்க.
எதுவுமே இல்ல. ம். வந்துட்டாங்க.
இப்போ அடுத்த கட்டமாக மதுரா காசிலலாம் வந்து நாங்கள் அடுத்தடுத்து இருக்கக்கூடிய மசூதிகள்லாம் வந்து கோயிலாக இருந்ததுன்னு சொல்லிட்டு வம்பிழுக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ அது பக்கத்தில் இருக்குது இல்லையா? இந்த மாதிரி பண்ணும்போது அந்த அயோத்தி இருக்கக்கூடிய தொகுதியில் வேறு தோற்று வேற போட்டாங்க.
ம், ம்.
இப்படி இருக்கும்போது இன்னொரு பிரச்சனையை கிளப்புவோம் அப்படின்னு தான் இப்போ இந்த சம்பல் பகுதியில் இருக்கக்கூடிய இன்னொரு உத்தரப்பிரதேசத்தினுடைய தெற்கு பகுதியில் இந்த பிரச்சனையை கிளப்புறாங்க. அப்படி கிளப்பும்போது ஒரு எதிர்கட்சியாக அங்கே இயங்கக்கூடிய காங்கிரஸ் தன்னுடைய தான் அவங்க ஒரு ஆய்வு போகலாம் இல்லை. ஏன்னா வந்து அவங்க வந்து பாதிக்கப்பட்ட மக்களை தான் பார்க்க போகிறாங்க.
ம், ம், ம்.
துப்பாக்கி சூட்டில் இறந்து போன அந்த குடும்பங்களை சந்திக்க போகிறாங்க, இதுக்கு தான் போகிறாங்க.
ம், ம்.
ஆனால் தடுத்து வைக்கிறது ஒன்று இருக்குது. தடுத்து வச்சு 2 மணி நேரமாக கார்லேயே உட்கார வச்சுருந்தாங்க.
கார்லயே காட்டுறாங்க.
காரை விட்டு வெளியே வர முடியாத அளவுக்கு வந்து போலீஸ் நெருக்கடியாக சுற்றி நின்றுக்கிட்டு அவங்கள எதற்காகவும் இயற்கை அழைப்புக்காக கூட கீழே இறங்க முடியாத அளவுக்கு காருக்குள்ளே வந்து பிரியங்கா காந்தியும் ராகுல் காந்தியும் அடைச்சி வச்சுருந்தாங்க.
ம், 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 ம்.
இதுதான் கண்டிப்பாக வரக்கூடிய உத்தரப்பிரதேசத்தினுடைய தேர்தலில் காங்கிரஸும் அகிலேஷ் யாதவும் கூட்டணியாக இருக்கக்கூடிய சூழல் இருக்குது.
ம்.
இந்த இந்தியா கூட்டணி அப்படியே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக யோகி ஆதித்யநாதனுடைய அரசு மண்ணை கவ்வும்.
ம், ம், ம்.
அந்த பயம்தான் வந்து இந்த செயலெல்லாம் நம்ம பார்க்க முடியுது.
ம், ம், ம். விவசாயிகள் வந்து டெல்லிக்கு படையெடுத்து நாங்க போறோன்றதை அவங்க முன்னாடியே அறிவிச்சுட்டு தான் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் வந்து முன்னாடியே கசிஞ்ச உடனேயே அந்த உத்தரப்பிரதேச எல்லைகள்ல வந்து தடுப்புகளை வந்து வச்சுட்டாங்க, விவசாயிகள் வந்து டெல்லியை நோக்கி போயிடக்கூடாதுன்ட்டு. ஆனா அதையும் தாண்டி ஹரியானா பகுதி வழியா விவசாயிகள்லாம் வந்து போக ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, விவசாயிகள் திரும்பவும் இந்த போராட்டம் வந்து எடுக்கிறதுக்கு என்ன காரணம், எதனால அவங்கள வந்து ஏன் இந்த தடுப்புகள்லாம் போட்டு தடுக்கிறாங்க, இதை பத்தின செய்திகள் வந்து வெளியே வரணும்ல, இதை போய் செய்தியாளர்கள் வந்து கவர் பண்ணணும்ல, ஒரு செய்தியாளர்கள் கூட அங்க இல்ல, இதை பத்தின செய்திகள் வெளிவராம தடுத்துட்டு இருக்காங்களே.
இல்லை, இதில் நீங்கள் எல்லா மீடியாவும் ராகுல் காந்தி போய் வந்து அந்த இடத்துக்கு போயிருக்காங்க. ராகுல் காந்தி ஊபி போயிருக்காரு இல்லையா, அதை கவர் பண்ணுறாங்க.
ம். ஓகே, அங்க.
கவர் பண்ணிவிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ராகுல் காந்தி ஏன் போகணும், முடிஞ்ச பிரச்சனையை ஏன் கிளப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர்கள் வந்து 5 பேரை சுட்டிருக்காங்க.
ம்.
அந்த இடத்துல வந்து ஒரு கலவரமான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. எதிர்காலத்தில் இவங்க ஒரு திட்டமிடுறாங்கன்னா அதை வந்து தடுக்கணும் அல்லது அங்கே இருக்கக்கூடிய நிலவரத்தை புரிஞ்சுக்கணும்னு ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமைக்கு வந்து இருக்க தான் செய்யும்.
ம். ம்.
எல்லாம் இவங்க மட்டும் கையில் ஆட்சி பொறுப்பு இருக்குங்கிறதுனால இவங்க வந்து இப்போ மற்றவர்களை விடாமல் இருக்க முடியும். இப்போ திமுக இருக்குன்னா திமுக ஆட்சி பொறுப்பில் இருக்குது, அரசு உதவி இப்போ வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதி உதவி பண்ணுறாங்க.
ம்.
அதே இது வேறொரு கட்சி இப்போ அதிமுக எதிர்கட்சியாக இருக்குது, அவங்க போய் உதவி பண்ணுறாங்கன்னா திமுக தடுக்க போகிறது இல்லை. சம்பவம் நடந்த இடத்துல நாங்கள் ஆய்வு பண்ண போகிறோன்னு எதிர்கட்சி தலைவர் போனார்னா யாரும் தடுக்க போகிறது இல்லை.
ம்.
அதுதான் ஜனநாயகம்.
ம்.
அப்போ நீங்கள் அந்த ஜனநாயகத்தை மீறக்கூடிய வகையில் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி டிபேட்டில் என்ன இருப்பாங்க, ராகுல் காந்தி ஏன் சாதாரண விஷயத்தை ஊதி பெருக்கிறார் அப்படின்னு தான் நேஷனல் மீடியாக்கள் பேச ஆரம்பிப்பாங்க.
சரி.
அவர் முழுக்க முழுக்க பாஜகவுக்கும் அதானிக்கும் அம்பானிக்கும் ஆதரவான விஷயங்கள் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்காங்க.
ம், ம்.
இந்த விஷயத்தில் விவசாயிகள் குறைந்தபட்ச ஆதார விலை தருவோம்னு சொல்லி விவசாயிகளுடைய போராட்டத்தை வாபஸ் வாங்க வச்சாங்க.
அவங்க ஒரு குறிப்பிட்ட காலம் கொடுத்துருந்தாங்க. காலம் கொடுத்துமே இந்த எம்எஸ்பின்னு சொல்லக்கூடிய அந்த குறைந்தபட்ச ஆதார விலைக்கு இவங்க வந்து ஒன்றிய அரசு இது வரைக்கும் எந்த ஏற்பாடும் செய்யலை.
ம். ம்.
அப்போ விவசாயிகள் வந்து இப்போ தான் அறுவடை முடிச்சிருக்காங்க.
ம்.
ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த தீபாவளிக்கு பிறகு அந்த அறுவடை காலம், அவங்க இந்த கோதுமை அறுவடையை முழுமையாக முடிச்சுட்டு இப்போ தான் வந்து அவங்க வந்து அவங்களுடைய ஃப்ரீயாக இருக்க நேரம். இன்னும் வந்து நீண்ட நாட்களுக்கு அவங்களுக்கு போராடுவதற்கான காலம் இருக்குது.
ம்.
உடனே அவங்க வந்து டெல்லி பாராளுமன்றம் வேறு இப்போ வந்து கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்குது. இந்த கூட்டத்தொடரின் போதே வந்து இந்த குறைந்தபட்ச ஆதார விலையை வந்து ஒரு பிரச்சனையாக மாற்றுவது அப்படிங்கும்போது அப்போ டெல்லி முற்றுகையிடுவோங்கிறது தான் அவங்களுடைய முழக்கமாக இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி உத்தரப்பிரதேசத்துலேருந்து வரக்கூடிய விவசாயிகளை, அங்கே மத்திய பிரதேசத்துலேருந்து வரக்கூடிய விவசாயிகளை வந்து தடுக்கும் முகமாக அங்கே தடுக்கு போட்டாங்க. அங்கே தடுத்தாலும் ஹரியானா வழியாக வந்து விவசாயிகள் வராங்க.
ம். ம்.
அப்போ தேசிய ஊடகங்கள் ஆக தங்களை அறிவித்துக் கொள்வதை சொல்லக்கூடியவர்கள் என்ன பண்ணணும்னா, அங்கே போய் வந்து என்ன பண்ணுறாங்க, விவசாயிகள் எப்படி தடுக்கப்படுறாங்க அப்படிங்கிற செய்தியை போடணும்.
ம். ம். புரியுது.
ஆனால் யாருமே போகல. காங்கிரஸ் வந்து காங்கிரஸினுடைய செய்தி தொடர்பாளர் அவர் போய் வந்து அவங்க ஒரு ஏற்கனவே மீடியாவில் இருந்தனால அவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க, இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி.
ம்.
இது வந்து ஊடகங்களுக்கு அவமானம். இவங்க நான்காவது தூண்லாம் சொல்கிறாங்க இல்லை, அது மாதிரியான ஒரு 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 மிக மோசமான ஒரு பொய்யை நம்ம பார்க்கவே முடியாது.
ம்.
ஏன்னா இந்திய ஊடகங்கள் வந்து இன்றைக்கு பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த நான்காவது தூண் என்பதை மிக மோசமான ஒரு பொய்யாக மாற்றிவிட்டன அப்படிங்கிறதான் உண்மை.
ம். சார், மகாராஷ்டிரா தேர்தலில் எதிர்பாராத விதமா பாஜக வந்து ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எதிர்கட்சிகள் பண்ண ஒரு தவறு முதலமைச்சர் கேண்டிடேட்டை வந்து அவங்க யாருன்றது சொல்லாம இருந்தது தான். இதுவே அவங்களுக்கு சாதகமாயிடுச்சு. இப்போ அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமா அங்க யார் முதலமைச்சரா வரப்போறா அப்படின்றது ஒண்ணு இருக்குல்ல. ஸோ 3-4 நாட்கள் வந்து சொல்லாம இப்போ ஃபைனலா இப்பதான் வந்து சொல்லியிருக்காங்க. தேவேந்திர பட்னாவிஸ் அவர்கள் தான் வந்து முதலமைச்சரா பதவியேற்க போறாங்க அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. இதுல கூடுதலா பாத்தீங்கன்னா துணை முதலமைச்சரா வந்து 2 பேர் ஏற்க போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அஜித் பவார் அண்ட் ஏக்நாத் ஷிண்டே இவங்க 2 பேருமே துணை முதலமைச்சரா ஆக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு.
பாஜக இப்போ அப்பர் ஹேண்டு தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எதிர் முகாமில் யார் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லலை.
ம்.
அவங்க வந்து உத்தவ் தாக்கரே தான் முதலமைச்சருடைய வேட்பாளர்னு சொல்லியிருந்தால் எதிர்முகாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகியிருக்கும்.
ம். ம்.
கூடுதலாக அவர்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய ஒற்றுமை அந்த மாதிரியான ஒரு இது வந்து நாடாளுமன்ற தேர்தல் இருந்த அளவுக்கு, ஏன்னா மோடியை அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிற இருந்த அந்த ஆர்வம் இருக்குது பார்த்தீங்களா.
ம்.
ஏன்னா மேலேருந்து பவர் சப்ளை எங்கேருந்து வருதுன்னு தெரியும் அவங்களுக்கு. ஸோ அந்த பவரை வந்து கட் பண்ணுறதுல இருந்த ஆர்வம் மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அவங்க சுணங்கிட்டாங்கன்னு தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ம். ஓகே.
அந்த மோடி ஆட்சிக்கு பிறகு வந்து அவங்களுடைய அந்த சுணக்கம் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ வந்து இவர்களுக்கு சாதகமாக ஒரு 132 சீட்டு வந்துருச்சு. அப்போ அவர்கள் கண்ணை மூடிக்கிட்டு இது பட்னவிஸ் தான் வந்து முதல்வராக இருப்பாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்கே எடப்பாடிக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் வந்து அங்கே சிண்டேக்கு, அஜித் பவாருக்கும் சரி, எல்லார் மீதும் வந்து இடி வழக்குகள் இருக்குங்க.
சிண்டிக், ஓகே. ம். ம்.
எல்லா சிண்டே தரப்பில் வெற்றி பெற்றக்கூடிய 57 பேர், 52 பேர் எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்றிருக்காங்க, 55 பேர். அதில் வந்து 30க்கும் மேற்பட்டவர்கள் மீது வந்து இடி வழக்குகள் இருக்குது. அப்போ வந்து அந்த கட்சியே எப்படி இருக்குன்னா, கிட்டத்தட்ட நாளைக்கு சேருங்கன்னா அந்த கட்சியை கூட உடனே சேர்க்கக்கூடிய அளவில் அவங்க தான் இருக்காங்க, அந்த அளவில் தான் இருக்காங்க.
ம்.
ஸோ அதை வந்து இப்போ இன்னொரு ப்ராக்சியாக சிவசேனாவை உடைத்து தனக்கான ஒரு இன்னொரு ப்ராக்சி பிஜேபியாக அதை வைத்திருக்குது. அஜித் பவாரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து சரத்பவார்கிட்டருந்து அவர் பெரிய ஒரு பொண்டாட்டி சொந்த மனைவி தோற்று போனாங்க அவங்களுக்கு, அவ்வளோ பெரிய தோல்வி அவருக்கு வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில்.
ம். ம்.
ஆனால் இந்த முறை வந்து ஒரு திரும்ப ஒரு பவுன்ஸ் பேக் ஆகியிருக்காருன்னா அதுக்கு வந்து நடந்த அந்த நம்ம தேர்தல் அங்கே எந்த எல்லாமே லட்சணத்தில் நடந்துச்சுன்னு நம்ம பேசினோம் இல்லையா, அதன் அடிப்படையில் தான் நம்ம கூட வந்து ஒரு செய்தி பேசிகிட்டு இருந்தோம்.
ம். பார்த்தோம். ம். ஒரு கிராமமே வந்து
திங்கக்கிழமை ஒரு கிராமத்தில் வந்து ஒரு வாக்குமுறை வாக்குச்சீட்டை அச்சடிச்சு தேர்தல் பண்ணி பார்த்தாங்க.
ம்.
அதே மாதிரி சோலாப்பூர் மாவட்டத்தில் இன்னொரு கிராமத்தில் நேற்றைக்கு வந்து அதை அதே மாதிரி நாங்களும் வந்து தேர்தல் நடத்தி பார்க்குறோன்னு சொன்னோடனே அந்த கிராமத்துக்கு முழுக்க 144 போட்டாங்க.
ம். பண்ணி பார்க்கணும். ம். ம்.
144 போட்டு நீங்கள் வந்து முழுக்க முழுக்க ஊரடங்கு உத்தரவு போட்டு யாரும் வெளியில் நடமாடக்கூடாது, இது மாதிரிலாம் நீங்களாக ஒரு தேர்தல் நடத்தக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்லி நிப்பாட்டி வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
அப்போ மக்களுக்கு இந்த தேர்தல் மீதான நம்பிக்கையே போயிட்டே இருக்குது.
சரி. போச்சு.
பட்னாவிஸ் போன்ற ஆட்கள் வந்து இப்போ வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தான் இப்போ அடுத்து இந்த அன்றைக்கி சொன்ன மாதிரி மோடியினுடைய மாற்றாக ஆர்எஸ்எஸ் கருதுகிறது.
ம்.
ஸோ அதனால் அவரை தான் முன்னிறுத்துவாங்க.
ம்.
அது நம்ம எதிர்பார்த்தது தான்.
Okay sir. Sir, இங்க வந்து அதிமுக சார்புல இந்த ரெட்டை இலைன்ற சின்னம் யாருக்கு அப்படின்ற மாதிரி, ஏன்னா அந்த அந்த அதிமுகவே 4-5 பார்ட்டா வந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய நிலையில அந்த சின்னம் யாருக்கு அப்படின்ற விஷயங்கள் வந்து ஓடிட்டு இருக்கும்போது இப்போ கோர்ட் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. ஓபிஎஸ்ஸையுமே சேர்த்து வச்சுட்டு எல்லாமே டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் அந்த சின்னம் யாருக்குன்றதை இன்னும் 4 வாரத்துக்குள்ள தேர்தல் ஆணையம் ஒரு முடிவை சொல்லி ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து நாளைக்கே ஜெயலலிதா அவர்களுடைய நினைவு நாள். நாளைக்கு வந்து டிடிவி தினகரனுடைய அந்த சபதமே என்னவா இருக்குன்னா, எடப்பாடி தலைமையிலான இந்த அதிமுக வந்து காணாம போயிட போகுது, ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட இருந்து நாங்க வந்து இதை மீட்கணும் அப்படின்றதான் வந்து அவருடைய ஒரு நினைவாவே இருக்கு அப்படின்னு சொல்லி இறங்கியிருக்காங்க. இவ்வளோ பிரச்சனைகள் இன்னமும் வந்து அதிமுகல வந்து ஓடிட்டே தான் இருக்கு. இவங்களுடைய நிலைமை
ஜெயலலிதா அவருடைய சமாதியில் போய் சசிகலா அந்த சமாதி அதிர 3 சபதம் அடித்தாங்க. அது நிறைவேற்றினாங்களா என்னன்னு தெரியல.
ஃபர்ஸ்ட் அது என்னன்னே தெரியலையே சார். எதுக்காக
அதான் எதுக்கு 3 தடவை அமைதியாக இருந்த ஜெயலலிதா போய் தட்டி எழுப்புனாங்கன்னு தெரியல.
தட்டி
சிறைக்கு போகிறப்ப 3 முறை சபதம் பண்ணிட்டு போனாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் தொடர்ந்து தொண்டர்களை சந்தித்து வருகிறார்.
ம்.
அதிமுக பொதுக்குழு உறுப்பினர்களை அழைத்து பேசி வருகிறார் சசிகலா.
ம். ம்.
எடப்பாடி தரப்புக்கு வந்து ஒரு சிக்கலை உருவாக்குவதற்காக, ஏன்னா பொதுக்குழு உறுப்பினருடைய ஆதரவு இருந்ததுக்கு போய் தான் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் அதிமுக பொதுச் செயலாளராக தன்னை இது பண்ணிக்கிட்டார்.
ம். ம்.
கோர்ட்டு ஏற்றுக்குச்சு. இப்போ சசிகலா பொதுக்குழு உறுப்பினர்களை தனியாக நிறையா அதிமுகவை சேர்ந்து பொதுக்குழு உறுப்பினர்களை தன் பக்கம் வந்து ஈர்ப்பதற்கான நடவடிக்கைகளை இறங்கி அங்கங்கே போய் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் நடக்குது. அதிமுகவுடைய கள ஆய்வு ஒரு பக்கம், கலவர ஆய்வு இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குது.
ம். ம். ம்.
இப்படியான சூழ்நிலை தான் ஜெயலலிதாவுடைய நினைவு நாள் வருகிறது. கலைஞருடைய நினைவு நாளோ அண்ணாவின் நினைவு நாளோ வந்தால் திமுக எப்படி இது பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம். இவர்கள் பார்த்திங்கன்னா என்ன பண்ண போகிறாங்க, நாளைக்கு தான் இருக்குது என்ன கூத்தடிக்க போகிறாங்கன்றது.
ம். தெரியும். ஓகே.
ஆனால் இந்த டிடிவி தினகரன் மற்றவர்கள்லாம் வந்து இருக்கட்டும், இவர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது காவேரி பாயும், காவேரி நதி வந்து டெல்டான்னு நம்ம ஏன் சொல்கிறோம்னா, காவேரி திருச்சி வரைக்கும் காவேரியாக வர்றது, அதுக்கு கொள்ளிடமாக பிரிந்து முக்கொம்பில் பிரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கல்லணையாக போய் அங்கேருந்து பார்த்திங்கன்னா பல்வேறு கிளை நதிகளாக பிரிந்து நீங்கள் வந்து ஒட்டுமொத்த அந்த டெல்டா பகுதி முழுக்க ஒரு பெரிய ஒரு பாசன ஒரு இதை ஏற்படுத்தணும்னு வச்சுக்கோங்களேன் விவசாயத்துக்கு.
ம்.
அது மாதிரி வந்து எல்லாமே போய் கடைசியில் போய் வங்கக்கடலில் தான் கலக்கும்.
ம். ம்.
அது மாதிரி அதிமுக ஒரு காவேரி மாதிரி உடஞ்சி பல்வேறு பார்ட்டாக இருக்குது. அதில் ஒரு பெரும்பகுதியே வந்து எடப்பாடி பழனிசாமி வச்சுருக்காரு, ஒரு அரசலாறாக வந்து டிடிவி ஓடிட்டுருக்காரு.
ஓடுது.
இப்படி வந்து ஒவ்வொரு இதாக வந்து சிறு சிறு நதிகளாக மாறி எல்லாம் போய் கலக்கிற இடங்கன்னு பார்க்குற மாதிரி பார்த்திங்கன்னா வங்கக்கடல் தாங்கிற மாதிரி இவர்கள் எல்லாமே தனித்தனியாக பிரிஞ்சிருந்தாலும் ஆதரிக்கிறது என்னமோ மோடியை தான் ஆதரிக்கிறாங்க, பிஜேபி தான் சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம். ஆ. ம். ம்.
இப்போ இவங்க வந்து சசிகலா வந்து நான் சிறைக்கு போனதுக்கு காரணம் யார், இதே பாஜக தானே அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு இதை முன் வச்சு நான் சிறையில் வந்து இவ்வளோ தூரம் வந்து என்னை வந்து எக்ஸ்போஸ் பண்ணாங்க, நான் வந்து இப்போ ஷாப்பிங் போயிட்டு வந்த வீடியோலாம் வெளியில் வந்துச்சு, இதுக்கும் பாஜக தான் காரணம், இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லி எதையோ ஒன்று சொல்லி பண்ணலாமா இல்லையா?
ஆ, ஆ, ஆ.
எதுவும் கிடையாது.
ம்.
சசிகலா வந்தோடனே வந்து இடி வந்து சசிகலா போயஸ்கார்டனில் கட்டின வீட்டுக்கு வந்து சீல் வச்சாங்க. அதற்கு பிறகு என்ன டீலிங் ஒன்றுச்சோ அந்த சீலை எடுத்துட்டாங்க.
ம்.
சசிகலா வீடு கட்டி திறந்து ரஜினிகாந்த் போய் உள்ளே போய் சூப்பர்ன்ட்டு வந்துட்டார். இவ்வளவு நடந்துருச்சு. அப்போ வந்து இடி போட்ட கேஸ் என்னாச்சு, இதை இந்த ரெய்டு என்னாச்சு, சீல் என்னாச்சு, நோட்டீஸ் என்னாச்சு, எல்லாவற்றுக்குமான பதில் இருக்குல்ல.
ஆ.
இவங்க அப்போ இவங்களுடைய ஆதரிப்பது பாஜக ஆதரிப்பதுன்னா இவங்க பாஜகவினுடைய கைப்பாவையாக இங்கே இருக்காங்க, அவ்வளோதான் இந்த கட்சி என்பது.
ம். ம். 4 பிரிவுமே வாச
அவங்க இன்னும் ரெண்டு பிரிவாக உடஞ்சாலும் கூட அந்த ரெண்டு பிரிவும் வந்து பாஜகவை தான் ஆதரிக்கும். அது ஏன்னா எப்பயுமே வந்து அவர்கள் வந்து அது ஒரு அடிமைத்தனம் தான் அவங்களுடைய அடிப்படை குணமே. அந்த குணத்தின் அடிப்படையில் தான் அவங்களால செயல்பட முடியும். அக்கார்டிங் டு பாண்டே இன்றைக்கி தான் அம்மா நினைவு நாள்.
நாள். ஆமா. நாளைக்கு கிடையாதுன்ற மாரி.
ஆமாம்,
Fine sir. Okay. Sir, Nirmala Sitharaman என்ன சொல்றாங்கன்னா, மோடியால தான் வந்து தமிழ்நாட்டுல மருத்துவ படிப்பு தமிழ்ல படிக்க முடியுது. ஸோ மோடியால தான் இது வந்து பாசிபிள். ஆனா நீங்க வந்து இங்கே யாரையும் ஹிந்தி வந்து படிக்கவோ, கத்துக்கவோ விட மாட்டேங்கிறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க.
யாருங்க உடலை தெரியாமல் தான் கேட்குறேன்.
ம்.
நான் இங்கே தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிகளில் ஹிந்தி ஒரு பாடமாக படிக்கலாம் சொல்லித்தராங்க. அரசு இது பண்ணக்கூடிய பள்ளிகளில் கூட வந்து சில பள்ளிகளில் வந்து, அதாவது அரசு உதவி பெறும் பள்ளிகள் கூட சில பள்ளிகளில் ஹிந்தி வந்து ஒரு பாடமாக இருக்குது. அது வந்து அது முக்கியமான பாடம் கிடையாது, அது படிச்சுக்கலாங்கிற மாதிரியான வாய்ப்புள்ளவர் படிச்சுக்கலாம் அப்படிங்கிறது.
ம்.
அதை தாண்டி இங்கே ஹிந்தி பிரச்சார சபா இருக்குது. இந்தியாவிலேயே ஹிந்தி பிரச்சார சபாவில் அதிகம் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்கக்கூடிய மாநிலம் வந்து தமிழ்நாடு தான்.
காரணம் வந்து இங்கே அரசினுடைய பாடத்திட்டத்தில் கிடையாது. இங்கே இருமொழி கொள்கை இருக்கிறதுனால அங்கே மும்மொழி கொள்கையாக இருக்கக்கூடிய மாநிலங்கள் அவங்க படிச்சுக்கிறாங்க. நம்ம இருமொழி கொள்கையாக படிக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ தமிழ்நாடு ஹிந்தி படிக்காதனால என்ன கெட்டு போச்சு? இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. நாங்கள் எந்த வகையில் ஹிந்தி படிக்காமல் நாங்கள் ஒரு பின்தங்கிய மாநிலம், உங்களை தூக்கி சுமக்க முடியல, நீங்கள் வந்து பீகார் மாதிரி வந்து இத்தனை கோடி ஜனத்தொகை வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து உத்தரப்பிரதேசம் மாதிரி இத்தனை கோடி ஜனத்தொகை வச்சுருக்கீங்க, வர வரி பூரா வந்து உங்கள் வாயிலே நாங்கள் போட வேண்டியதாக இருக்குது, எங்கள்கிட்ட காசே இல்லை, ஒன்றிய அரசுகிட்ட வாங்கி தின்னுட்டு சும்மா உட்காந்துருக்கீங்க அப்படின்னு நம்மளை வந்து சொல்ல முடியுமா?
ம். ம்.
விரல் நீட்டி குற்றம் சொல்ல முடியுமா? நம்மகிட்ட வந்து என்ன குறை இருக்குது?
ம்.
நம்ம இந்தியாவில் டாப் 3ல் வந்து முதலாம் மாநிலமாக இருப்போம், அல்லது ரெண்டாம் மாநிலமாக இருப்போம்.
ம்.
இப்போ ரெண்டாவது மாநிலமாக இருக்கும். மகாராஷ்டிரா முதல் மாநிலமாக இருக்குது. நம்ம வந்து வரி கட்டுறதுலையும் சரி, உள்நாட்டு உற்பத்தியிலையும் சரி, ஜிடிபிலையும் சரி, எல்லா வகையிலுமே நம்ம முதன்மையாக தானே இருக்கோம்.
ம். ம். ம்.
நமக்கு என்ன பிரச்சனை? இப்போ ஹிந்தி தெரிஞ்சனால என்ன பிரச்சனை, தெரியாதனால என்ன பிரச்சனை? அமித்ஷா வந்தாருன்னா இங்கே வந்து ஹெச் ராஜா பக்கத்தில் இருந்துக்கிட்டு ட்ரிப் இரிகேஷன்னா சிறுநீர் பாசனம்னு சொல்லி ஒரு தவறாக ஒரு மொழிபெயர்ப்பு நடக்குது.
ம்.
அதுதான் நடக்குதே தவிர வேறு என்ன நடக்குது இங்கே?
ம். ம்.
இங்கே ஹிந்தி தெரியாமல், அதுவும் வந்து பாராளுமன்றத்தில் வந்து நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, என்னை வந்து மோக் பண்ணாங்க, நான் என்ன போகிறேன், நீ என்ன ஹிந்தி கற்றுக்கிற, எப்படி நீ வந்து எப்படி தமிழ்நாட்டு உப்பை தின்னுட்டு போய் ஹிந்தி கற்றுக்கலாமான்னு கேட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
யார் கேட்டால்? இந்த அம்மா அக்ரஹாரத்துலேருந்து போயிருப்பாங்க. அக்ரஹாரத்துலேருந்து போகும்போது யார் கேட்டால்?
வரல.
உங்கள் பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டாங்களா? யார் கேட்டா?
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் நான் இன்னும் நான் வெளியில் வந்தோடனே என்னை வந்து வந்தேரின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஜெனட்டிக்கலி டிஎன்ஏ ஆர்என்ஏ எல்லா சோதனையும் பண்ணி பார்க்கலாம், யார் வந்தேரின்னு தெரிஞ்சிடும். இந்த இப்போ நீங்கள் யாரையாவது ஒரு சீட்டு போட்டு ஒரு பையனையோ ஒரு பொண்ணையோ ஒரு லேடியையோ ஒரு எடுத்து நீங்கள் வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்கள், உங்களும் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், இப்படி தான் கேட்க முடியும். யார் வந்தேரின்னு சொன்னால் நாடாளுமன்றத்தில் கண்ணை மூடிக்கொண்டு எதை வேணாலும் பேசுகிறது குறிப்பிட்டு
அப்புறம் அவங்களே சொல்லிக்கிட்டாங்களே, மாமி வந்தாங்க, இதெல்லாம் பேசுனாங்க, நீங்களே சொல்லிப்பீங்க.
ஏங்க அதெல்லாம் உண்மைதாங்க.
அதையும் அவங்களே சொல்லிக்கிட்டாங்க. மாமின்ற வார்த்தையை நாங்க யாரும் ம்.
வந்தேரிங்கிறது வந்து வெளியிலேருந்து வர்றவங்க, வந்தேரிங்கிறது கெட்ட வார்த்தை கிடையாது. இன்னொரு நிலப்பரப்புலேருந்து வருபவர்கள், பிழைப்பதற்காக வருவாங்க. அப்போ இன்னொரு நிலப்பரப்புலேருந்து யார் வந்தா?
ம்.
ஸ்டெப்பி புல்வெளியிலேருந்து யார் வந்தா? ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு பெண்கள் இல்லாமல் அங்கிருந்து வந்தது யார்? இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க அழைத்து வரும்போது அவங்க ஆண் பெண்களோடய வரல.
ம். ம்.
ஸ்டெப்பி புல்வெளியிலேருந்து இங்கே வந்தவங்க வெறும் ஆண்கள் மட்டும்தான் வந்தாங்க. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய டிஎன்ஏ ரீடிங் சொல்லுது.
ஓகே.
அப்போ இது யாரோ சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வலிக்குதுன்னா ஏன் வலிக்குது? யாருமே உங்களை சொல்கிற அளவுக்கு நீங்கள் சமீப காலமாக கடந்த 20-30 ஆண்டு காலமாக நீங்கள் வந்து உங்களுடைய அரசியல் வாழ்க்கை, உங்களுடைய நீங்கள் ஒரு பொருளாதார நிபுணர், உங்கள் கணவர் ஒரு மிகச்சிறந்தவர், இப்படிலாம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் இப்படி ஒரு இதை எதிர்கொண்டிருப்பீங்களா? நடக்காத ஒரு விஷயத்தை சொல்லாதீங்க. லேடி டோக்கில் படிக்கிறீங்க, நல்லா ஒரு மதுரையிலே பெரிய காலேஜில் படிக்கிறீங்க, இந்த ஜேஎன்யூவில் படிக்கிறீங்க, இந்தியாவிலே பெரிய காலேஜில் கல்லூரியில் படிக்கிறீங்க, எல்லாத்துலேயும் படித்தவங்க தான் நீங்கள்.
ம், ம், ம்.
நீங்கள் உங்களை போய் யாராவது வந்தேன்னு சொல்லியிருக்க போகிறாங்களா?
ம், ம், ம்.
நீங்களாம் ஏன் வந்து நாடாளுமன்றத்தில் போய் உட்காந்து ஏன் போய் சொல்கிறீங்க? நிர்மலா சீதாராமன் வந்து எப்படி மோடி இருந்தால் ஒரு நாடகம் போட்டிருப்பாரோ அதே மாதிரி அந்த நாடகத்தை அவங்க போட்டு காட்டினாங்க.
ம், ம், ம்.
பார்க்க நல்லா இருந்துச்சு, கைதட்டலாம்.
ஓகே, ஃபைன் சார். திரும்ப நாளைக்கு இந்த நிகழ்ச்சியை சந்திப்போம். மீண்டும் நாளை இரவு 9:30 மணிக்கு அரசியல் பேட்டை நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.